வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. 19 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் மகரம். முடிந்தது சோதனை, பிறந்தது சாதனை, அதிசயம் ஆரம்பம். இதுதான் என்னுடைய தலைப்பு. மகர ராசி என்பவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு 3 நட்சத்திரத்தில் பிறக்க முடியும். அதுல உத்ராடம், திருவோணம், அவிட்டம். இந்த உத்ராடம் சூரியனுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். சனியுடைய வீட்டில் சூரிய சந்திர செவ்வாய். மகர ராசியில யார் பிறந்தாலும் இந்த 3 நட்சத்திரத்துல தான் பிறக்க முடியும். இந்த 3 நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசை தான் இருக்க முடியும், பிறக்க முடியும். அதாவது சூரிய திசையில பிறக்க முடியும், சந்திர திசையில பிறக்க முடியும், செவ்வாய் திசையில பிறக்க முடியும். அப்ப மகர ராசியில யார் பிறந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசை வருவதற்கான வாய்ப்புகள் 100% உண்டு. இப்ப மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சனி திசையானது 19 ஆண்டு காலத்திற்கு, 19 ஆண்டுகளுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி சனி யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய இன்ட்ரடக்ஷன் மகர ராசிக்கு தேவையில்லை. திருப்பதியில போய் பாலாஜின்னு பேரை வச்சுட்டு விசிட்டிங் கார்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. சனி பகவான் அவருடைய தன்மைகள் என்ன, எதற்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். சனி பகவானானவர் முக்கியமாக மகர ராசியின் அதிபதி, உங்கள் ராசியின் அதிபதி, மகர லக்னத்தின் அதிபதி. நம்ம ராசி ராசின்னு சொன்னாலும் இப்ப பேச போற வீடியோவை நீங்க லக்னத்துக்கு பொருத்தி பார்த்துக்கணும். திசா புக்தி என்பது லக்னத்திற்கு பொருந்தும், பெயர்ச்சிகள் ராசிக்கு பொருந்தும். அந்த விதியின் அடிப்படையில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திற்கு அதிபதி. சனி பகவான் யார்? சனி பகவான் தர்மத்தின் தலைவன். சனி பகவான் உயர் பதவிகளை தரக்கூடியவர். சனி பகவான் வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய வியாபாரத்தில் ஒருவர் வெற்றி அடையணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. மருத்துவத்துறையில் ஒருத்தர் சாதிக்கணும்னா சனியுடைய துணை இல்லாமல் முடியாது. விளையாட்டுத்துறையில் ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்னா சனி பகவானுடைய துணை இல்லாமல் முடியாது.
ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் எதிர்மறையான எண்ணங்களுக்கும் பலன்களுக்கும் சனி பகவானே காரகத்துவம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான வெற்றிகளுக்கும் உயர் வெற்றிகளுக்கும் நிரந்தர வெற்றிகளுக்கும் சனி பகவானே காரகத்துவம். சனி பகவான் மூச்சு, சனி பகவான் அரசியல், சனி பகவான் கட்டுமானத்துறை, சனி பகவான் விவசாயம், சனி பகவான் உணவு, இதெல்லாம் சனி பகவான். சனி பகவான் ஒருவருக்கு பிரச்சனைகளை வாரி கொடுத்து அவரை விட்டுட மாட்டார். இது சனியுடைய அடிப்படை குணம். எந்த நிலையிலும் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் சனி பகவான் உங்களை விட்டுட மாட்டார். அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்றது. ஆண்டவன் நல்லவங்களுக்கு அதிகமாக சோதனை கொடுப்பான், ஆனால் கைவிட்டுற மாட்டான். அந்த ஆண்டவன் சனி பகவான். 9 கிரகங்களில் ஈஸ்வரன் சனி பகவான். கேட்ட வரங்களை யார் கொடுப்பார்? ஈஸ்வரன் தான் கொடுப்பார். எந்த அசுரர் போய் எந்த வரம் கேட்டாலும் கொடுத்துருவார். 9 கிரக பயிற்சியில சனி பயிற்சிக்கு மட்டும் உலகம் முழுக்க வரவேற்பு, பயம், மரியாதை, அன்பு, எதிர்பார்ப்பு. கடைக்கோடி மனிதரை காலத்தால் அழியாத புகழ் தரக்கூடியது சனி பகவான். இப்போ சனி பகவானுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன? சனி பகவானுடைய பலம் நிரந்தர பலன்கள். ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுப்பது, அடிச்சு அனுபவத்தை கொடுப்பது. ஏன்னா சாதாரணமாக சொன்னா நம்ம பாடம் கற்றுக்குவோமா? அதுவே வாத்தியார் பெரம்பால் அடிச்சு, இப்பெல்லாம் வாத்தியார் பெரம்பால் அடிக்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டே கத்தியால் குத்திடுறாரு. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் எங்கள் தந்தையாருக்கு முன்னாடியே வாத்தியார் வந்து மூங்கில் பெரம்பால் அடிச்சிருக்காரு. இப்போ அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த மூங்கில் பெரம்பால் அடிக்கும் போது நம்மளுடைய லட்சியம் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகி முதல்ல என்கவுண்டர் அந்த வாத்தியாரை தான் பண்ணணும்னு. ஆனால் ஒரு ஆசிரியர் யார் அப்படின்னு தெரியணும்னா வயதும் அனுபவமும் தேவை. வாழ்க்கை என்னன்னு தெரியணும்னா ஏழரை சனியை பார்க்கணும்.
மனிதர்கள் யாருன்னு தெரியணும்னா அஷ்டம சனியை பார்த்து வெளியில வரணும். அப்படி ஏழரை சனியை தாண்டி இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள், பிறப்பிலேயே மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு சனி யார்? சனியினுடைய பலவீனம், சனியினுடைய பலத்தால் அழியாத புகழ் செல்வம், சனியினுடைய பலத்தால் தர்மம். மனிதர்கள், நம்ம இந்தியாவை எடுத்துப்போம் ஒரு உதாரணத்துக்கு. ஒரு தவறு நடக்குது, காவல்துறையில புகார் பண்றீங்க. ஏழை எளிய மக்களை பத்தி பேசுறேன். இந்த வாழ்க்கை, அவங்க மனிதர்கள், உள்ள உயிர் இருக்கு. 3 வேளை ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்க, கோடிக்கணக்கான பேர் எதையோ ஒரு ஆடைகளை உடுத்துறாங்க. ஒரு தவறு நடக்குது, அநீதி நடக்குது, அவங்கள யாரும் மதிக்கிறது இல்லை. அதான் நம்ம சொல்றாரு, பணம் இல்லைன்னா நம்மளை யாருக்கும் தெரியறதில்லை, பணம் இருந்தால் நமக்கு யாரையும் தெரியறதில்லை. அந்த மனிதர்கள் காவல்துறையில போய் புகார் அளிக்கிறாங்க. இப்ப புகாரை எடுக்கல சரியா, கடைசியா நமக்குள்ள நம்பிக்கை அஸ்திரம் எது? நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துல நீதிபதிக்கு பக்கத்தில் இருக்கிறது இது தராசு ஏந்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பொம்மை. அந்த பொம்மை, அந்த தராசு, அதுதான் சனி பகவான். தர்மம். சனி பகவானுடைய பலம் என்ன? தர்மம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? எதிர்மறை எண்ணங்கள். நமக்கு நாமே நமக்கு ஆபத்தான விஷயங்களை, நமக்கு எதிரான விஷயங்களை நாமே நமக்கு யோசிக்கிறது. ஆனா அது நமக்கு தெரியாமல் இருப்பது, அதுதான் சனி. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? வாய் வார்த்தையில நல்லா நடக்க போகுது அந்த விஷயம், நமக்கு ஜெயிக்க போகுது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி ஒரு வார்த்தையில அத்தனையும் பாழாப்படுது. அது சனி பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கடினமான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம் இல்லை. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? மனிதன் செய்யக்கூடாத சில தொழில்களை செய்வது. இப்போ கழிவுகளை சுத்தம் செய்ய எந்திரங்கள் இப்போ வந்திருக்கு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கழிவுகளை ஒரு மனிதனே கீழே இறங்கி அதை சுத்தப்படுத்தக்கூடிய அவலம் இந்த சமுதாயத்தில் இருந்ததா இல்லையா? அது பலவீனம். சனி பகவானுடைய பலவீனம் என்ன? எண்ணற்ற சோதனைகள். ஒரு காலகட்டத்தில் நமக்கு மனசு இதுக்கப்புறம் நல்லது நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன, எனக்கு நல்லதே வேணாம் அப்படின்னு வெறுக்கிறது. சனி பகவானுடைய பலவீனம் என்ன? கேட்டா உடனே கொடுத்துருவாரு, பின்னாடி அவரே அதிகமா பிடிக்கிடுவார்.
இப்போ மகரம் வர்சஸ் சனி கனெக்ஷன் என்ன? மகர ராசிக்கும் சனிக்கும் உண்டான தொடர்பு நேரடி தொடர்பு. மகர லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி. உங்கள் உயிரையும் உங்கள் உடலையும் ஆக்கிரமித்து வியாபித்து இருக்கக்கூடியது சனி ஈஸ்வரன். ஆக சரித்திரத்தை நிரந்தரமாக தரக்கூடிய சனி பகவான் சரித்திரத்தை நீங்கள் படைப்பதற்கு, சரித்திரம் படைத்து அந்த வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கக்கூடிய பலன்களை தரக்கூடியது சனி பகவான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பிறக்கிறதுலேருந்து மரணிக்கிறது வரைக்கும் சனியுடைய தாக்கம் ஒவ்வொரு பேஜ் பக்கத்திலையும் ஒவ்வொரு வரியிலையும் எழுத்துலையும் கூட இருக்கு. இதுதான் கனெக்ஷன். சனி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி. அப்பேற்பட்ட சனி பகவான் மகர லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய திசை வரும்பொழுது, எந்த ஒரு கிரகமும் தான் திசைநாதனாக வரும்போதுதான் பலன்களை தர முடியும். எவ்வளவு வலு பெற்றிருந்தாலும், ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வீக்காக இருந்தாலும் தன்னுடைய திசை இல்லைன்னு சொன்னால் கம்முன்னு வேடிக்கை தான் பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் பதவியில் அமரும் போதுதான் பவர். பதவி இல்லைன்னு சொன்னால் வேடிக்கை தான் பார்க்க முடியும். பெரிய தலைவரே இல்லை, ஆனால் பதவியில் உட்கார்ந்தாச்சுன்னா பவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பதவியில் உட்காருவதற்கு அவர்கள் தகுதியானவர்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய டாபிக், அது வேற விஷயம். அப்படி பதவியில் உட்கார தகுதியே இல்லாத பல நபர்கள் பதவியில் இருக்கிறார்கள். பதவியில் உட்கார அனைத்து தகுதியும் இருந்து பதவியில் உட்காராமல் இருக்கக்கூடியவரும் இருக்கார். நாம நம்மளை யார் ஆளணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு தலைவிதி இருக்கு. சனி பகவானுக்கும் மகர லக்னத்திற்கும் மகர ராசிக்கும் உள்ள நேரடி தொடர்பு அது இன்றியமையாதது. வைராக்கியம், விடாமுயற்சி, எந்த கஷ்டத்தையும் தாண்டி ஜெயிக்கிறது, சகிப்புத்தன்மை, தந்தையை இழந்து போராடி ஜெயிப்பது, இதெல்லாம் சனிக்கும் மகரத்திற்கும் உண்டான கனெக்ஷன். இப்போ ஒரு உதாரண ஜாதகமாக மகர லக்னத்தில் பிறந்து ஒரு திறமையும் இல்லாமல் ஒருவர் பிறந்து தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வது சனி.
உழைப்பு சனி, உச்சக்கட்ட உழைப்பின் மூலியமாக உச்சபட்ச இடத்தை அடைந்த ஒருவருடைய ஜாதகத்தை நாம் பார்ப்போம். ஆக அந்த மாபெரும் உழைப்பாளியை பற்றி பேசப் போகிறோம். பழம்பெரும் நடிகர் சிவகுமார் அவர்களுடைய மகன் சூர்யா, ஆக்டர் சூர்யா. அவருடைய ஜாதகத்தை எடுத்தோம்னா, உதாரணத்திற்கு மகர லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்தால் 10 வருட சந்திர திசை, அதற்கு பிறகு 7 வருட செவ்வாய் திசை, 17 வருஷம். அதற்கு பிறகு 18 வருட ராகு திசை, 17 18 35. இந்த ராகு திசையிலேருந்து அவருக்கு, அதாவது 17 வயசுக்கு பிறகு அங்கிருந்து 35 வயசுக்குள்ள ஏற்றங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ராகு திசை அப்படி இருக்கும்னு. அதற்கு பிறகு குரு திசை, 51 வயசு வரைக்கும் குரு திசை, 35 வயசு வரைக்கும் பிறந்து 10 வருஷம் சந்திர திசை, 7 வருஷம் செவ்வாய் திசை, 18 வருஷம் ராகு திசை. 35 வயசுல குருதசை ஆரம்பிச்சு 51 வயசு வரைக்கும் குருதசை. அவருக்கு குருதசையானது அவ்வளவு சிறப்பாக போகலை. ஆனா சனி திசையானது, இப்ப சனி திசைக்குள்ள இருக்காரு, சனி திசையானது பெரிய பெயரையும் புகழையும் வாங்கி கொடுக்கிற அளவுல இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தவிர மகர லக்னத்தில் பிறந்தவர், சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர், அவருக்கு ஜாதகத்திலேயே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சனி பகவான் கரெக்டா ராசியிலிருந்து 7ஆம் இடத்தில் சூரியனுடன் அஸ்தங்கதப்படுத்தப்பட்டிருக்கிறார். கரெக்டா லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் சூரியனுடன் அஸ்தங்கதப்படுத்தப்பட்டிருக்கிறார் சனி பகவான். இதனால தான் வேற்று ஜாதியில் திருமணம், வேற்று மதத்தில் திருமணம் என்பது நல்லபடியா அமையுது. அது ஒரு பக்கம். திருமண வாழ்க்கையில் சிறந்து விளங்கக்கூடியது அதுதான். சனி 7ஆம் பாவத்தில் களத்திரஸ்தானத்தில் சூரியனால் அஸ்தங்கதப்படுத்தப்பட்டிருக்கிறார். சனி வாங்கிய சாரமும் ஒரு முக்கிய காரணம். ஒட்டுமொத்தத்தில் இந்த சாதாரண ஒரு முதல் படத்துல, திரைப்படத்துல சூர்யாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிற்க முடியாது, ஆங்கிள் தெரியாது, கேமரா தெரியாது அப்படின்னு இருந்தவர் வரிசையா பிதாமகன், காக்க காக்க அவருடைய படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இமாலய உழைப்பு, இமாலய வெற்றிகள் இதெல்லாம் படைக்கக்கூடியது மகர லக்னம் சனியுடைய தாக்கம்.
அடுத்தபடியாக கோச்சார ரீதியாக மகர லக்னத்தில் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல ஏழரை சனி விலகுது. உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு ராகு பகவான் வரப்போகிறார். ராகு பயிற்சியில உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் போய் மறையப் போகிறார். உங்கள் லக்னத்தில் ராசியில் நீச்சம் பெறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் மறைவது யோகமாகும். தன்னுடைய லக்னத்தில் ராசியில் நீச்சம் பெறக்கூடிய கிரகம் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அவ்வளவுதான். இதற்கு பிறகு உங்களுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் கேது வரப்போகிறார். இப்போ தனஸ்தானத்தில் ராகு, ஆறுல குரு, உபதேசஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் கேது. இதுல எட்டாம் இட கேதுவை தவிர மிச்ச எல்லா அமைப்பும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. எட்டாம் இட கேது மட்டும் உடல் ஆரோக்கியம், சிறு சிறு விபத்துகள் அங்கே ஜாக்கிரதையா இருக்கும். இந்த உபதேசஸ்தான சனி பிளாட்டினம் பீரியட் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில மிக சிறந்த 2.5 வருஷத்தை நோக்கி நீங்க பயணப்பட்டீங்க. உங்களுடைய இரண்டாம் இட ராகு எதிர்பாராத பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பணம் கிடைக்கக்கூடிய, கடனெல்லாம் தூள் தூளாக உடஞ்சி பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், நிறைய சொகுசு நல்ல ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். ஆறாம் பாவத்தில் மறையக்கூடிய குருவினால் எதிரிகளை நீங்கள் வெல்வீர்கள். எப்பேற்பட்ட எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு இந்த வருஷம். எவ்வளவு நம்ம பேசினாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவானுடைய அமைப்பு, அவர் வாங்கிய நட்சத்திர பாதம், இன்னும் பல விஷயங்கள், லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை, சுபகிரக பாவகிரக தொடர்புகள், பாவங்களில் அவர் இருக்கக்கூடிய நிலை, டிகிரிஸ், இதெல்லாம் வைத்து தான் துல்லியமான பலனை சொல்ல முடியும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு தயவு கூர்ந்து நீங்கள் பேசும்போது உங்களுக்கான பலன்களை மிக துல்லியமாக சொல்ல கடமைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்களால் எல்லாருக்கும் உடனே பதில் சொல்ல முடியலன்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறதுனால எங்களால் வந்து எல்லாரையும் டக்குன்னு அட்டன் பண்ண முடியல. இருந்தாலும் நாங்கள் வந்து எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ் நிறைய நேரம் உங்களை வேலை செய்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ண பார்க்குறோம், இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதனால் உங்களுடைய சேவை வந்து உறுதியாக கிடைக்கும், எந்த விதமான பயமும் தேவையில்லை. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி. அதனால் எந்த கவலையும் வேணாம். கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் பேசுவாங்க. நீங்கள் இப்படி நினைக்காதீங்க, ஸ்டாஃப் சில சமயம் கால் அட்டன் பண்ணலைன்னா அதுக்காக நான் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் அவங்களுக்கும் வேலை பலு, அவ்வளோ பேர் கூப்பிடுறதுனால சில சமயம் கால்ஸ் மிஸ் ஆகிடுது. ஆனால் அவங்க திருப்பி கூப்பிடுவாங்க உங்களை. அதனால் எந்த கவலையும் தேவையில்லை. அடுத்தது சனி பகவான் தரக்கூடிய சசமகா யோகம்.
எவ்வளவோ தலைவர்கள் அரசியல் துறையில் இருந்தாலும் கூட, சிறு பஞ்சாயத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய பிரதமர் வரைக்கும் இருந்தாலும், ஜனாதிபதி வரைக்கும் இருந்தாலும் கூட, சசமகா யோகம் என்றது பிறந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மக்களின் மனதில் நின்றவர் யார்? ஒரு எம்ஜிஆரை போல, ஒரு கலைஞர் கருணாநிதியை போல மக்களின் மனதில் நின்றவர் யார்? அதுதான் முக்கியம். எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். காமராஜர், எத்தனையோ முதலமைச்சர் வந்திருக்கலாம். காமராஜரை போல் ஒரு முதலமைச்சரை கண்டதுண்டா? அந்த மாதிரி அந்த யோகங்கள் சனி பகவானுடைய தாக்கம் இல்லாமல் வர முடியாது. அழியாத வரலாறு படைக்கணும் நீங்க அப்படின்னா சனி பகவானுடைய சசமகா யோகம் தேவை. சனி பகவான் தரக்கூடிய மற்ற ராஜயோகங்கள், அதிகார பதவிகளில் அமர்த்தக்கூடியவர் சனி பகவான். மாஸ் பீப்புள், வெகுஜன மக்களை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். போய் ஒருத்தர் ஸ்டேஜில் நின்று, அன்பிற்குரிய தோழர்களே, என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இன்னொருத்தர் சொல்லுவார் என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே விண்ணை பிளக்கின்ற சத்தம். இதெல்லாம் எப்படி வரும்னா சனி பகவான் தரக்கூடிய யோகம். அது மட்டுமல்ல, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, இதிலும் சனி பகவானுடைய துணை இல்லாமல் ஒரு டெண்டுல்கரோ, ஒரு கவாஸ்கரோ, விராட் கோலியோ வரவே முடியாது. கிரிக்கெட் மட்டுமல்ல, இப்ப குகேஷ் நம்ம செஸ் சாம்பியன், பெருமை கொள்ளக்கூடிய ஒரு தமிழன் உலக செஸ் சாம்பியனாக மிளரக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சின்ன வயது பையன் அங்கே போய் உட்காந்து சாதிச்சிருக்காரு. குடு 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 எனக்கு அப்படின்னு சாம்பியன்ஷிப்பை தட்டி பறிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கெல்லாம் சனியுடைய ஆதிக்கம் இல்லாமல் முடியாது. சரி, இதையெல்லாம் தரக்கூடிய சனி இவரை குஷிப்படுத்தணும்னா மூணு விஷயம் பண்ணணும். அதில் முதல்ல பண்ண வேண்டியது தர்மம். தர்மத்தின் தலைவன் தான் சனி பகவான். எதிர்பார்க்காம நாம செய்யக்கூடிய உதவிக்கு பேர் தர்மம். எதையோ ஒன்று எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய உதவிக்கு பேர் தானம். இந்த தர்மம் சனியுடைய ரூபத்தில் வந்து உங்கள் தலையை காத்து நிற்கும் தக்க சமயத்தில். அடுத்தபடியாக பக்தி. சனி பகவான் நமக்கு நல்லது செய்யணும். மகர லக்னத்துல மகர ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா பக்தி என்பது அவசியம்.
உடனே இதை நாத்திகவாதிகள் பகுத்தறிவு கூடலாம் இதை கம்பேர் பண்ணாதீங்க தயவுசெய்து. நம்மளோட ஒருத்தர் கம்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். அதனால் அதை பற்றி பேச வேணாம். தற்குறிகள் முட்டாள்களை பற்றி நம்ம பேச தேவையில்லை. நாம் பேசக்கூடியது அறிவு சார்ந்த விஷயங்கள், விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்கள். அதுக்கு மேலே நம்மளை படைத்த ஆண்டவன் அவரெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அது விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட விஞ்ஞானம். அதனால் பக்தி என்பது ரொம்ப முக்கியம். எந்த தெய்வத்தையோ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் மீது உங்களுக்கு உண்டான பக்தி, உங்கள் தாய் தந்தையரின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, உங்களுக்கு கல்வி கொடுத்த ஆசிரிய பெருமக்களின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி. இன்னைக்கு இப்போ உள்ள தலைமுறையை பார்க்குறோம், எல்லாரையும் சொல்லலை, ஒரு 75-80% பக்தியா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை வந்து ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பசி தெரியாது, உலகம் தெரியாது, வாழ்க்கை தெரியாது, வாழ்க்கையில் வலின்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா பிறந்ததுலேருந்து அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, பப்பு சாதம் சாப்பிட்றா அப்படின்னு ஊட்டி வளர்க்குறாங்க. அப்போ பதம் பார்க்கம் ஆத, பதம் பார்த்திடாத, வாழ்க்கையை பார்த்திடாத உள்ளங்கள் பக்குவம் அடைய வாய்ப்பே இல்லை. அதனால் பக்தி வரவே முடியாது. பக்குவப்பட்ட நிலையில தான் பக்தி வரும். ஒரு 20% இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவில் குணாதிசயங்களை பெற்றிருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். அது பெருமைக்குரியது. ஆக இளைஞர்களுக்கு இன்றைய முக்கியமான செய்தி என்னன்னா, பக்தி, கமிட்மெண்ட், டெடிகேஷன். எதை எடுத்தாலும் கிண்டல் பண்றது, எதை எல்லாத்தையும் கேலிக்கு உண்டாக்குறது, எல்லாத்தையுமே ஜாலியாக பார்க்கறது. எல்லாத்தையுமே ஜாலியாக பார்த்தா வாழ்க்கை காலியாயிரும். எதை சீரியஸாக பார்க்கணுமோ அதை சீரியஸாக பார்க்கணும், எதை ஜாலியாக பார்க்கணுமோ அதை ஜாலியாக பார்க்கணும். ரெண்டும் இந்த பேலன்ஸ்டாக இருக்கணும். எல்லாத்தையுமே அசால்ட்டாக எடுத்துக்கிறது, யாருக்குமே மரியாதை கொடுக்கறது இல்லை, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வரி பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்போது நம்ம மனசில் வர வேண்டிய எண்ணங்கள். நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது, நாம் ஒருத்தருக்கு செய்ய வேண்டியது விஷயத்தை கொடுக்க வேண்டியதை கொடுக்காம என்ன வேணாலும் நடந்தால் பார்த்துக்கலான்றது, மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுக்காம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்றது அது துக்கரித்தனம். அதை வந்து நீங்கள் வந்து அது ஒரு திமிரின் வெளிப்பாடு, தலை கர்வமே தவிர அது பெரிய தன்னம்பிக்கை கிடையாது. நிறைய குணாதிசயங்களுக்கு மயிரிழ தான் வித்தியாசம். தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்திற்கும் மயிரிழ தான் வித்தியாசம். நமக்குள்ள கான்ஃபிடன்ஸ் இருந்தது அப்படின்னா அது தன்னம்பிக்கை. நமக்கு நம்மளோட கான்ஃபிடன்ஸை மற்றவங்க மேலே திணிக்கிறோம் அப்படின்னா அது தலைகணம். ஆக இதெல்லாம் சனி தரக்கூடிய விஷயங்கள்ல நம்ம பக்தியில ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி சனியை குஷிப்படுத்தணும்னா எளிமை, சிம்பிளா இருக்கணும். ரொம்ப ஓவரா இது பண்ணிக்கிறது, ரொம்ப ஓவரா பந்தாவா பேசுறது, ரொம்ப ஓவரா ரொம்ப ஆடம்பரமா இது பண்றது, இதெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்காது. சாதாரணமா இருங்க, ஓரளவுக்கு நீங்க மக்களோட இணைந்து செயல்படுங்க, பெருவாரியான மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு வாழ்க்கையை வாழுங்க. அட்லீஸ்ட் உங்களை பெத்த அப்பா அம்மாவுக்கு உண்மையா இருங்க, உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க, உங்க குழந்தைகளுக்கு உண்மையா இருங்க, உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. பேசிக்கா இது எளிமையா இருக்கணும். எதெல்லாம் எந்தெந்த விஷயத்தெல்லாம் சனி பகவான்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வரக்கூடியது சனி பகவான்கிட்ட ஜாகிரதையா இருக்கிறது ஆடம்பர செலவுகள். சனி பகவான் தூண்டி விட்டு ஆடம்பர செலவு பண்ணி பெரும் கடனை வரவழைக்கக்கூடிய ஒரு கிரகம். அங்கதான் நீங்க சனிக்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். ரெண்டு, வார்த்தை. வாழ்க்கை வார்த்தை, வார்த்தை is equal to வாழ்க்கை. வாழ்க்கையில் ஜெயிக்க வார்த்தையை சரியாக பயன்படுத்த வேண்டும். அந்த வார்த்தையை தூண்டிவிட்டு தவறான வார்த்தைகளை வாயில வரவழைக்கக்கூடியது சனி பகவான். அப்ப சனி பகவான்கிட்ட வார்த்தையில நீங்க ஜாகிரதையா இருக்கணும். ஆக இத்தனை விஷயங்கள் மகர லக்ன மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 19 ஆண்டு கால சனி திசையானது உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கணும். பார்த்த பிறகு இன்னும் உறுதியாக, இன்னும் கனகச்சிதமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக சொல்ல முடியும் என்று என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பு பெருமக்களுக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.